அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. Nafila கிச்சனில் இனிமேல் சஹர் சாப்பாடு பார்க்கலாமா? இன்றைக்கி என்ன சஹர் சாப்பாடுன்ட்டு, இன்றைக்கி பீஃப் தான் ஆக்க போகிறேன். என் ஸ்டைலில் தான் ஆக்க போகிறேன். எப்படி ஆக்கிறதுன்னு பாருங்கள். நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் 1/2 கிலோ பீஃப் எடுத்திருக்கேன், கழுவி வச்சுருக்கிறேன். குக்கரில் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், தயிர் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துங்க. வெங்காயம் தக்காளி, வெங்காயம் 2 அரிஞ்சு வச்சுருக்கிறேன், தக்காளி 1 சேர்த்துங்க. அதுலேயே உப்பு தேவையான அளவு போட்டுங்க. எலுமிச்சம்பழம் அரை மூடி போட்டுங்க, அரை மூடி ஊற்றிங்க. நல்லா கலரி விட்டுங்க. பீஃப் ஏற்கனவே தண்ணி விடும், நீங்கள் பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றிங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க. நல்லா கலரி விட்டுங்க. கறி வேகிற அளவுக்கு விசில் விட்டுங்க. நான் ஒரு 4 விசில் விடுவேன். சாரிம்மா, இஞ்சி பூண்டு போட மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு சேர்த்துங்க, ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துங்க. காலையிலேருந்து கொஞ்சம் மயக்கம், உடம்பு சரியில்லை, அதனால தான் கொஞ்சம் டென்ஷன் வேறு, வேறு ஒன்றும் இல்லை. மறந்துடாமல் நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்துங்க. யாரும் கோச்சிக்காதீங்க, என்ன சமையல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சி, அதனால் இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் சேர்த்துங்க. கறி நல்லா வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பில் சட்டி வச்சிங்க. ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிங்க. எண்ணெய் சூடு வரட்டும். எண்ணெய் சூடு வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்தோமா அந்த கறியை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சுருளணும் இந்த கறி இந்த எண்ணெயிலேயே. நல்லா சுருண்டு வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்துங்க. நல்லா சுருண்டுடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு மல்லி புதினா சேர்த்துக்குங்க. சுவையான பீஃப் ஃப்ரை ரெடி. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.